தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாளாக உள்ளது. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுசம். சந்திராஷ்டமம் அஸ்வினி பரணி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் செவ்வாய் புதன், சிம்ம ராசியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இணைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் அதிகரித்து காணப்படும். இதனால் நீங்கள் உங்களது சேமிப்பு பணத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது கிடைத்துள்ளது. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இன்று பெருகும் நாளாக, ஒரு சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. உங்களது நண்பர்களின் வழியில் நீங்கள் இன்று மகிழ்ச்சியான பல நன்மைகளை செய்திகளை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் முதலடி எடுத்து வைக்கக்கூடிய யோகமான நாளாக அமைந்துள்ளது. இனிமேல் உங்களுக்கு சிறந்த யோகம் காத்திருக்கிறது. உங்களது குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நீங்களாகவே அறிந்து கொண்டு அவற்றை நிறைவேற்றி அவர்களை குதூகலப்படுத்துவீர்கள். இதனால் குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு சிறந்த ஒரு சான்றோரை மீட் பண்ணக்கூடிய சந்திக்கக்கூடிய ஒரு யோகமான யோகமான நாளாக அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி ஆடை ஆபரண ஆபரணங்கள் போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இன்று சிறப்பான சாதகமான சூழ்நிலையை நீங்கள் இன்று பெறுவீர்கள். உங்களது சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்று நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை உறவு பலப்படும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையும். உங்கள் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் வழியாக நீங்கள் சிறந்த மகிழ்ச்சியான செய்திகளை இன்றைய கிடைக்கப் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல வெற்றிகரமான நாளாகும். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் தொடர்பான பணிகளில் சிறந்த வெற்றிகளை பெற்று நல்ல லாபங்களை ஈட்டுவீர்கள். உங்கள் சேமிப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் மற்றவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். குறிப்பாக உங்களது சக பணியாளர்களிடம் உங்களுக்கு இருந்து வந்த வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், மன சஞ்சலங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.